தயவு. பதிவு நூற்றி இருபத்தி இரண்டு. அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். திரு அருட்பா ஆறாம் திருமுறை அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். உரை விளக்கம் அருளியவர் அனகன் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அகவல் வரிகள் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூன்று, ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நான்கு. மூர்த்தர்கள் பலவாய் மூர்த்திகள் பலவாய் ஏற்பட விளக்கிடும் என் தனி சித்தே. மூர்த்தர்கள் பலவாய் மூர்த்திகள் பலவாய் ஏற்பட விளக்கிடும் என் தனி சித்தே. உரை விளக்கம். மூர்த்திகள் புறப்படிவங்கள், விக்கிரகங்கள், தேக ரூபங்கள் முதலியவனவாம். மூர்த்தர்கள் என்பவை மூர்த்தியாம் வடிவங்களுக்கு காரணமாயிருக்கும் தெய்வங்கள், தேவதைகள் அல்லது ஆன்மாக்கள் ஆகும். ஒரு தெய்வத்திற்கு பல விக்கிரக வடிவங்கள் அமைக்கப்படுகின்றனவே போல ஓர் ஆன்மாவுக்கு பல தேகங்கள் வந்து வந்து செல்கின்றனவாம். அப்படி சென்ற இருக்கின்ற பலவாகிய தேக வடிவங்கள் யாவும் மூர்த்திகளாகவே கொல்லப்படும். சத்தாக இருக்கும் இறை பரம்பொருள் சத்தாக இருக்கும் இறை பரம்பொருள் தன் சித்தை வெளிப்படுத்தும் போது அருவமான சதான்மாக்கள், சத்து பிளஸ் ஆன்மா சதான்மா, எங்கும் நிரம்பி இருக்கின்ற அவற்றை சூழ முதலில் மூர்த்திகளின் வடிவங்கள் பல தோன்றி அச்சுக்கள் போல் அமையவும், பின்னர் அந்த அச்சுக்களில் செய்யப்படும் பல பலவாகிய மூர்த்திகள் எண்ணற்றவை ஆக்கப்பெற்றனவாம். ஆன்ம விளக்க பக்குவ நிலைக்கு ஒப்பவும் ஆன்ம விளக்க பக்குவ நிலைக்கு ஒப்பவும் மனோகரண வேறுபாட்டிற்கு இணங்கவும் மக்களின் புறத்தோற்றம் ஒன்றுபோல் இல்லாது வித்தியாசமாய் விளங்கி கொண்டேயுள்ளனவாம். அகத்தில் உள்ள சத்தம்சம் அருவமாயிருந்தாலும் அது சித்விளக்க தோற்றமாய் உருவாகி விளங்க வரும்போது ஒவ்வொன்றிலும் மிக மிக அற்ப கூறே வெளிப்பட்டு அனுபவத்தில் சிறிது சிறிதாக விளைவு கொள்ள வேண்டியிருப்பதால் பல பல வடிவில் பல பல காலம் தோன்றி தோன்றி வாழ்ந்து வாழ்ந்தும் பட்டு பட்டும் தேர வேண்டியுள்ளதாம். ஆகவே ஒன்றான சத்தின் நிறை விளக்கம் அனுபவப்பட எத்தனையோ சிற்றிலக்க தேகங்கள் ஒன்றன் பின் ஒன்றாய் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன. இப்போது அந்த சித்தே நிறை அருளாய் அருட்பெரும் ஜோதியாய் அனுபவப்பட வெளியாகியுள்ளதாம். இதனால் அந்த அருட்பெரும் ஜோதியாம் சித்தை போற்றிக் கொள்ளுகின்றோம். அடுத்து அகவல் வரிகள் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி அஞ்சு, ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு. உயிர் வகை பலவா உடல் வகை பலவாய் இயலுற விளக்கிடும் என் தனி சித்தே. உயிர் வகை பலவாய் உடல் வகை பலவாய் இயலுற விளக்கிடும் என் தனி சித்தே. உரை விளக்கம். ஆன்மாக்களின் பக்குவ அபக்குவ நிலைகளுக்கு தக்கபடி நால்வகை யோனி, ஏழு வகை பிறப்பு, எண்பத்தி நான்கு நூறாயிர ஜீவ பேதமுற்ற உயிர்களுக்கு பொருத்தமான தேக வடிவங்கள் யாவும் இயற்கை நியதிப்படி வந்து கொண்டே உள்ளனவாம். பொதுவாக உயிரின வகை எண்பத்தி நான்கு லட்சம் என கணக்கிடப்படுகின்றது. அதிலும் ஒவ்வொரு வர்க்கத்திலும் சேர்க்கை முறையாலும் பிரிவு வகையாலும் கலப்பு செயலாலும் எத்தனையோ வித ஜீவர்கள் விருத்தியாகிக் கொண்டும் அழிந்து கொண்டும் உள்ளனவாம். அத்தனை உயிர்களுக்கும் பருவுடல் அமைவன போல் நுண்ணுடல்களும் சூழ்கின்றனவாம். இவை யாவும் சித்தின் செயல்களே ஆகும். உயிர் என்பது உயிர் என்பது பொதுவாய் ஜீவனை குறிக்கும். அன்றியும் ஜீவனோடு கூடிய உயிர் இனத்தையும் குறிக்கும். மேலும் இந்த உயிர் தோற்ற காரணமாகிய ஆன்மாவையும் குறிப்பதாம். இதனால் உயிர் வகை பலவாய் என்பதற்கு இம்மூன்றிலும் விளங்கும் ஜீவ தேக ஆன்ம பரிவாக நிலைகளில் தோன்றும் பல பலவாகிய வேறுபாட்டு தோற்றங்களாக கொள்ளப்படும். இதுபோல் உடல் வகை என்பதும் புறத்தோற்ற வடிவ பேதங்களே அல்லாது, இதுபோல் உடல் வகை என்பதும் புறத்தோற்ற வடிவ பேதங்களே அல்லாது சூக்கும ஆவி வடிவங்களும் நுண்ணிய காரண நிலை வடிவங்களும் கொல்லப்படும். இவைகள் யாவும் சித்து விளக்க தோற்றங்களே என்பது தெளிவு. இவைகள் விதிமுறைப்படி இயல்பாக தோற்றுகின்றனவாம். மனிதனில் ஆன்ம பரிபாக நிலை ஏற்படும் போது அருள் ஒளி உண்மை அறியலாகின்றதாம். மனிதனில் ஆன்ம பரிபாக நிலை ஏற்படும் போது அருள் ஒளி உண்மை அறியலாகின்றதாம். இந்நிலையில் ஒருவன் தன்னை சத்தாகிய ஆன்மாவிலிருந்து அனகமுற விரிந்து விளங்கும் கடவுட் ஜோதி வடிவினனாகவே காண்கின்றான். இதுவே ஆன்மாவுக்கு உரிய இயல் உண்மை வடிவாக விளங்கும். முடிவில் இந்த இயற்கை நித்திய வடிவம் பெறப்படுவதற்கே மற்றெல்லா வடிவங்களும் அனுபவங்களும் வந்து வந்து சென்று கொண்டுள்ளனவாம். இது முக்கியம், மீண்டும் கவனிப்போம். மனிதனில் ஆன்ம பரிவாக நிலை ஏற்படும் போது அருள் ஒளி உண்மை அறியலாகின்றதாம். இந்நிலையில் ஒருவன் தன்னை சத்தாகிய ஆன்மாவிலிருந்து அனகமுற விரிந்து விளங்கும் கடவுட் ஜோதி வடிவினனாகவே காண்கின்றான். இதுவே ஆன்மாவுக்கு உரிய இயல் உண்மை வடிவாக விளங்கும். முடிவில் இந்த இயற்கை நித்திய வடிவம் பெறப்படுவதற்கே மற்ற எல்லா வடிவங்களும் அனுபவங்களும் வந்து வந்து சென்று கொண்டுள்ளனவாம். அடுத்து அகவல் வரிகள் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு, ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு. அறிவவை பலவாய் அறிவன பலவாய் அறிவவை பலவாய் அறிவன பலவாய் எரிவர விளங்கிடும் என் தனி சித்தே. எரிவர விளக்கிடும் என் தனி சித்தே. உரை விளக்கம். அறிபவை அல்லது அறிகின்றவை பலவாம். அறிவு அனுபவம் ஆன்மாவுக்கே உரியது என்றாலும் அந்த ஆன்மாவின் நித்யானந்த அறிவறிய அருள்நிலை அனுபவம் வேறு, அதற்கு மாறான அனித்திய ஜீவ உணர்வில் அறிந்து அனுபவிக்கப்படுகின்ற நிலை வேறு. இந்த அனித்திய உயிர் அனுபவத்திற்குத்தான் தேக கரணங்களும் இந்திரிய புலன்களும் துணையாய் இருக்கின்றனவாம். இது முக்கியம், மீண்டும் கவனிப்போம்.
அந்த ஆன்மாவின் என்றாலும் அறிபவை அல்லது அறிகின்றவை பலவாம். அறிவு அனுபவம் ஆன்மாவுக்கே உரியது என்றாலும் அந்த ஆன்மாவின் நித்யானந்த அறிவறிய அருள்நிலை அனுபவம் வேறு, அதற்கு மாறான அனித்திய ஜீவ உணர்வில் அறிந்து அனுபவிக்கப்படுகின்ற நிலை வேறு. இந்த அனித்திய உயிர் அனுபவத்திற்குத்தான் இந்த அனித்திய உயிர் அனுபவத்திற்குத்தான் தேக கரணங்களும் இந்திரிய புலன்களும் துணையாய் இருக்கின்றனவாம். இதனால் இவைகளை எல்லாம் அறிபவை அல்லது அறிகின்றவை என்று சொல்லுகின்றோம். இப்படி அறிகின்றவை ஒவ்வொரு ஜீவர்க்கும் பலவாக புறத்தில், அதாவது ஆன்மாவுக்கு புறமாகிய உடலுள் கருவிகரணங்களின் மூலம் விளக்கம் ஏற்படுகின்றதாம். இனி அறிவன பலவாய் என்பது அறியத்தக்கன அறியப்படுகின்றவை பலவாக இருக்கின்றதாம். பொறிபுலன்களால் மனோகரணத்தால் பொறி புலன்களால் மனோகரணத்தால் அறிந்து கொள்ளப்படுகின்றவை சிலவே ஆகும். இவற்றிற்கு எட்டாது அறிந்து கொள்ள முடியாது அகமிருந்து ஆளும் அகநிலை சத்துப்பொருளை கொஞ்சமும் அறியார் புலன் நெறியாளர் பலரும். அதனை அறிந்து அடைந்து தக வாழ்வது அறிவுடைமை ஆகும். அதனை அறிந்து அடைந்து தக வாழ்வது அறிவுடைமையாகும். அதனை அடைவித்தல் பொருட்டே நம் பதி நமக்கு பண்டே தொட்டு வேண்டத்தக்கன எல்லாம் எரிவர, அதாவது விலக்குதல் இல்லாது அல்லது நீக்கமின்றி வழங்கி வழங்கி வாழ்வித்து கொண்டே உள்ளார் என்பது இன்றைய சித் விளக்கமாம். அக உண்மை அனுபவப்படும் வகையில்தான் அக உண்மை அனுபவப்படும் வகையில்தான் சித்து விளக்கச் செயல்கள் நிகழ்த்தப்படுகின்றனவாம். இதனால் உண்மையை அறியவே அந்த உண்மை சத்தின் உண்மை சித்து அறியப்படுவன யாவுமாய் தோற்றியும் சத்தாய் அகனின்று ஏற்று அனுபவிக்கின்றவனாயும் செய்து இரண்டர நிற்கின்றதாம். அடுத்து அகவல் வரிகள் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பது, ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது. நினைவவை பலவாய் நினைவன பலவாய் இணைவர விளக்கிடும் என் தனி சித்தே.
நினைவவை பலவாய் நினைவன பலவாய் இணைவர விளக்கிடும் என் தனி சித்தே. உரை விளக்கம். ஐ ஐவர்கள் புலன் உணர்வு கொண்டும் கரண ஜீவர்கள் புலன் உணர்வு கொண்டும் கரண உணர்வு கொண்டும் உலக விஷயங்களை பற்றி சதா நினைத்து கொண்டே உள்ளனர். இந்த நினைவு ஆற்றல் மனிதன் அல்லாத உயிரினங்களில் அதிகம் செயல்படுகின்றது இல்லை. மனித மனமே இந்த உணர்ச்சி சக்தியில் அதிக உயர்நிலையில் உள்ளதாம். இந்த மனதின் இயல்பு ஒரு பொருளையோ தோற்றத்தையோ சிந்தனையையோ பற்றி நிலைத்திருப்பதில்லை. சதா நினைப்பதும் மறப்பதும் வேறு எதையாவது நினைப்பதுமாயிருக்கின்றதாம். தயவோடு கூடிய ஒருமை மனம்தான் கடவுள் திருவடியில் ஒன்றி நிற்க வல்லதாம். தயவோடு கூடிய ஒருமை மனம்தான் கடவுள் திருவடியில் ஒன்றி நிற்க வல்லதாம். உலகில் நினைவவை பலவாம். அதாவது நினைக்கின்ற உயிர் இனங்கள் அநேகம். அதில் எண்ணமிட்டு கொண்டே இருக்கின்ற மனமுடைய மனிதர்கள் எண்ணிலாதவர்கள் ஆவர். அப்படி எண்ணமிடுகின்ற மக்களின் ஒவ்வொருவரின் மனமும் அப்படி எண்ணமிடுகின்ற மக்களின் ஒவ்வொருவரின் மனமும் அவர்கள் எண்ணுகின்ற எண்ணங்களும் எண்ணிலவாம். நினைவன அல்லது நினைக்கப்படுவன பல என்பது குறிப்பு. இப்படியுள்ள மனிதர்களும் அவர்களின் மனங்களும் நிரம்பியுள்ளனர் இவ்வுலகில். இதன் காரணமும் விளைவும் என்னவாக இருக்கும்? எல்லாம் கடவுளின் சித்து விளக்கச் செயல்களே என புரிந்து கொள்ளல் ஆகின்றதாம். மனித மனமே சத்தாகிய பரம்பொருளின் சித்து விளக்க தத்துவ கருவியாம். மனித மனமே சத்தாகிய பரம்பொருளின் சித்து விளக்க தத்துவ கருவியே ஆகும். சத்து பொருளிலிருந்து சதா சித்து விளக்கம் புறப்பட்டு பரவிக்கொண்டே இருக்கின்றது. அந்த சித்து விளக்கம்தான் மனிதனின் உடலாய் உயிராய் உணர்வாய் அதுவே மனமாய் தோன்றி தயவுமயம் ஆகின்ற போது தனது சத்தின் உண்மையும் சித்தின் விளக்கமும் இரண்டர கலந்த இயல்பை அறிந்து கொள்ளுகின்றதாம். சுத்த சத்தின் சுத்த சத்தின் சித் விளக்கமே இப்பொழுது அருள் உணர்வாகி விளங்குகின்றதால் அதுவே மனத்தின் நினைப்பு மறப்பு அற்ற சுத்த நிலையாக அறியப்படுகின்றதாம். அடுத்து அகவல் வரிகள் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்று, ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு. காட்சிகள் பலவாய் காண்பன பலவாய், காட்சிகள் பலவாய் காண்பன பலவாய், ஏற்றியின் விளக்கிடும் என் தனி சித்தே. காட்சிகள் பலவாய் காண்பன பலவாய், ஏற்றியின் விளக்கிடும் என் தனி சித்தே. உலகில் எத்தனையோ வகை பொருள்களும் உயிர்களும் சக்திகளும் தத்துவங்களும் உள்ளனவாம். இவைகள் யாவும் காட்சி பொருளாக விளங்குகின்றன. இப்பெரிய பிரபஞ்ச பொருட்காட்சி சாலையில் இக்காட்சிகள் எல்லாம் ஏன் தோற்றுவிக்கப்பட்டுள்ளன, ஏன் கண்டு கொள்ளப்படுகின்றன என்று அறிய முற்படும் போது அருள் உணர்ச்சி உள்ளத்தில் உண்டாகின்ற சமயம் உண்மை சிறிது சிறிதாக வெளியாகின்றனவாம். இந்த பேருலகில் அனந்தம் கோடி பொருள்களும் உயிர்களும் தோற்றங்களும் செயல்களும் அனுபவங்களும் நிரம்பி இருக்கின்றன. இப்படி இருக்கும் இக்காட்சிகளை காண்கின்ற உயிரினங்கள் பலவாம். ஆனால் அந்த உயிரினங்களுக்கு இப்பிரபஞ்ச காட்சியால் காரிய காரண காரிய அனுபவம் ஏதும் அறியப்படுகின்றதே இல்லை. மாறாக மாறாக மனித இனத்திற்கு மட்டும் இப்பிரபஞ்ச காட்சியால் அறிவறிய உண்மைகளும் கடவுள் தத்துவ விளக்கங்களும் செயல்களும் பயன்களும் அறிந்து ஏற்கப்படுகின்றனவாம். அகத்திலே அகத்திலே பொதிந்துள்ள அருட்சக்தியின் அனுபவம் வெளிப்படற்கு இந்த பெரும் பிரபஞ்ச காரியப்பாடு அவசியம் வேண்டியிருக்கின்றது. அகத்திலே பொதிந்துள்ள அருட்சக்தியின் அனுபவம் வெளிப்படுவதற்கு இந்த பெரும் பிரபஞ்ச காரியப்பாடு அவசியம் வேண்டியிருக்கின்றது. இப்பிரபஞ்ச காரியப்பாடே இதற்கு காரண சத்தின் உண்மையை எல்லாம் அறிந்து அடைய துணையாய் இருக்கின்றதாம். ஏட்சியின் ஏட்சியின் என்றால் ஏமாற்றம் இல்லாது உண்மையாக என பொருள்படும். அதாவது புறத்தோற்றங்களும் அனுபவங்களும் அக உண்மையை கண்டு அருளால் கொண்டு ஏமாற்றமடையாது மெய்யின்ப வாழ்வில் விளங்கற்கு ஏதுவாம். அதாவது புறத்தோற்றங்களும் புற அனுபவங்களும் அக உண்மையைக் கண்டு அருளால் கொண்டு ஏமாற்றமடையாது மெய்யின்ப வாழ்வில் மெய்யாக விளங்கற்கு ஏதுவாக உள்ளதாம். கடவுள் சித்தின் இயல்பு சதா வெளிப்படுவதே. கடவுள் சித்தின் இயல்பு சதா வெளிப்படுவதே. அப்படி வெளியாகின்ற சித்விளக்கம் இரு கூறுகளாய் பிரிந்து உணர்த்துகின்றதும் உணர்கின்றதுமாய் இரு கூறுகளாய் பிரிந்து உணர்த்துகின்றதும் உணர்கின்றதுமாய் வெளிப்படுகின்றது. கடவுள் சத்தாகி அகனின்று அருள் செய்வதால் அது சித்தின் விளக்கமாய் புறம் சூழ்ந்து கண்டு அனுபவத்தில் கொண்டு விளங்குகின்றதாம். தயவு அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.